பொருளுக்கு வந்து அதிஷ்டான தேவதை அப்படின்னாக்கா மகாலட்சுமி, மகாவிஷ்ணுனுடைய முக்கிய மகரிஷி ஸ்ரீதேவி. இவருடைய கடாட்சத்தில் தான் வந்து மனிதனானவன் பொருளை பெற்றவனாகிறான். மகாலட்சுமியை வந்து நாம் விரும்பினோம் அப்படிங்கிற அந்த மாத்திரத்தில் வந்து கிடைச்சிருவா அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் நினைக்கணும், அவ கடாட்சம் பண்ணணும், இவனை அடைந்து எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சா மாத்திரம்தான், நம்மளுடைய விருப்பம் மாத்திரம் வந்து காரணமாகாது லக்ஷ்மி கடாட்சத்துக்கு. முன் ஜென்மத்தில் வந்து நம்ம தான தர்மங்கள் பண்ணியிருந்தா திருமகள் வந்து அவருக்கு அருள் கிடைக்கும், கொடுத்து வைத்தது கிடைக்கும் அப்படின்றது பழமொழி. நான் ஒருத்தருக்கும் கொடுக்கலன்னா நமக்கு மாத்திரம் யார் கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டா. இந்த விஷயத்தில் பீஷ்மாச்சாரியர் அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். தர்மபுத்திரர் போய் அவர்கிட்ட கேட்கிறார், நிறைய தர்மங்களை கேட்கிறார். அதில் இந்த ஒரு கேள்வியும் கேட்கிறார். ஸ்ரீ அப்படின்னு லக்ஷ்மியை, அந்த லக்ஷ்மி வந்து எந்த ஆண்கள் கிட்ட எந்த பெண்கள் கிட்ட எப்போ குடியிருப்பா அப்படின்னு கேட்கிறார் அவர். அதை எனக்கு சொல்லணும் அப்படிங்கிறார். பீஷ்மர் சொல்றார், தர்மபுத்திரனே, இதே விஷயத்தை வந்து ருக்மிணி வந்து கிருஷ்ணனோட இருக்கும்போது ஸ்ரீதேவியை பார்த்து கேட்கிறா, லக்ஷ்மியை பார்த்து கேட்கிறா. ருக்மிணி அவருடைய அம்சம்தான் இருந்தாலும் ருக்மிணி வந்து லக்ஷ்மியை பார்த்து கேட்கிறா. ருக்மிணி வந்து பிரத்யும்னனுடைய அம்மா, கிருஷ்ணனுடைய பத்னி. அவ கேட்கிறா கிருஷ்ணன் கூட இருக்கும்போது ஸ்ரீதேவியை பார்த்து கேட்கிறா, எல்லா உலகத்துக்கும் நீ தான் தாய், பிருகுனுடைய மகரிஷியினுடைய புதல்வினி. உலகத்தில் சில பேர் இருக்கா ரொம்ப கஷ்டப்படுறா, சில பேர் ரொம்ப பணக்காரராக இருக்கா, சில பேர் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறா, உடை இல்லை. நீ எல்லாவித ஐஸ்வர்யத்துக்கும் உன்னுடைய காரணம் அப்படின்றது எனக்கு தெரியும். தெரிஞ்சாலும் ஏழை கிட்ட நீ இல்லை, உன்னுடைய அருள் இல்லை, அவகிட்ட ஏன் நீ வசிக்கிறது இல்லை? நீ யார்கிட்ட வசிக்கிற அப்படின்னு கேட்கிறா. நீ யார்கிட்ட வந்து நிலையா வசிக்கிற, நீ யாரை விரும்புறதில்லை, உனக்கு யார் பிடிக்காது, யார் பிடிக்கும், யார்கிட்ட நீ இருக்க, இந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு ருக்மிணி கேட்கும்போது லக்ஷ்மி ஆனவள் சொல்ற, எல்லாத்துக்கும் பாரு, எல்லாத்துக்கும் எஜமானன் வந்து மகாவிஷ்ணு, அவன் தான் நாராயணன், அவன் எனக்கு பர்த்தா, ஹஸ்பண்ட். எல்லா உலகத்தையும் படைக்கிறவன் அவன் தான், பிரளய காலத்தில் காக்கிறவன் அவன் தான். அவன் என்னெல்லாம் கொடுக்குறான் ஜீவன்களுக்கு? ஆத்மா, சரீரம், இந்திரியம், புத்தி, வேதம் எல்லாம் அவன் தான். வேத நூல்கள் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் படித்து இவன் வந்து நல்ல வழியில் நடந்தால் நல்ல கதியை அடைவான் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி யார் நடக்கிறாளோ அவகிட்ட அவனுக்கு அன்பு ஜாஸ்தி, அதனால் எனக்கும் அப்பேற்பட்டவங்ககிட்ட அன்பு ஜாஸ்தி, அவங்ககிட்ட நான் போய் வசிப்பேன் அப்படிங்கிறா. அவங்ககிட்ட நித்தியவாசம் பண்ணுவேன் அப்படிங்கிறா. தைரியமாக இருக்கவன், நல்ல வேலை பண்ணுறவன், பிற தன்னை தூஷிக்கும் போது கோபமடையாமல் இருக்கவன், தெய்வத்துக்கிட்ட அன்பு வச்சுட்டு இருக்கவன், சேனன்றிய மறக்காதவன், புலன்களை அடக்கினவன், சன்மார்க்க வழியில் போகிறவன், அவன்கிட்ட நான் நித்தியவாசம் பண்ணுவேன் அப்படிங்கிறா லக்ஷ்மி. தானம் பண்ணுறதுலையும் தங்கிட்ட பொருள் இல்லை அப்படின்னா கூட தானம் பண்ண முடியலையே நினைக்கிறவங்ககிட்டயே நான் போவேன்.
வீட்டை சுத்தமாக வச்சுருக்கவங்ககிட்ட நான் எப்பவுமே இருப்பேன் அப்படிங்கிறாவோ. கிளென்லினஸ், பசு பிராமணா அவங்ககிட்ட அன்பு பாராட்டுறவங்ககிட்ட இருப்பேன், அவளை ஒரு கணம் கூட நான் அவளை விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கிற லக்ஷ்மி. அழகு, அடக்கம், கற்பு, மாமனார் மாமியார் கிட்ட பணிவிடை, வேற வீட்டில் போய் வசிக்காதவள், தம் வீட்டிலேயே வசிக்கிறவள், குழந்தைகிட்ட அன்பு பாராட்டுறவள், லௌகீக வஸ்துக்களை யூஸ் பண்ணி, அதாவது சோப்பெல்லாம் சேர்த்து குளித்தாலும் பசுமஞ்சளை நல்லா அரைச்சி தேய்ச்சி உடம்ப பூசி அப்படி செய்யக்கூடிய பெண்கள், நற்செயல்களை செய்யும் பெண்கள் கிட்ட நான் ஸ்திரமாக இருப்பேன் அப்படிங்கிற இது பாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பாத்திரங்களில் சரியாக ஹேண்டில் பண்ணாமல் தடார் மடார்னு கீழே போட்டு தள்ளி உடைக்கிற பெண்கள்கிட்ட நான் வசிக்க மாட்டேன். எதையுமே யோசிக்காமல் திடீர்னு கோபம் வருது, எதிர்வார்த்தை பேசுறது, அப்பேற்பட்ட பெண்களை வசிக்க மாட்டேன். கணவனுக்கு முரணாக பேசுகிறது, தன்னுடைய வீட்டில் தங்காமல் இன்னொரு வீட்டில் போய் தங்கிறது, நாணயம் இல்லாமல் இருக்க பெண்கள்கிட்ட வசிக்க மாட்டேன். நெத்தியில் வந்து அடையாளம் இல்லாதவர்கள், அலங்காரம் செஞ்சு கொள்ளாதவர்கள், பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லி பிச்சை கேட்கிறவளுக்கு பிச்சை போடாதவர்கள், அங்கே நான் வசிக்க மாட்டேன் அப்படின்னு லக்ஷ்மியானவள் ருக்மணிக்கு சொல்கிறாள். புஷ்பங்கள், மேகங்கள், ஆபரணங்கள், நட்சத்திரங்கள், யாகங்கள், யானை, மாடு, அதில் கற்ற இடம், உயர்ந்த பட்சிகள், ஜலம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல பெரும் சோலைகள், ஒயாசிஸ், அங்கெல்லாம் நான் லக்ஷ்மி இருப்பேன். நாராயணன் கிட்ட வசிப்பேன். என்னுடைய பர்த்தா இவனுக்கிட்ட நான் இருக்கும்போது உருவத்தோடு இருப்பேன், மற்ற இடங்கள்ல இருக்கும்போது உருவம் இல்லாமல் இருப்பேன் அப்படிங்கிற அவ லக்ஷ்மி. பொய், கொலை, கெட்ட செயல் பண்ணுறவன் இவ்வளோலாம் ரொம்ப பணக்காரராக இருக்காளே அப்படின்னு நீ கேட்கலாம். பணம் நிறைய இருக்க அரசியல்வாதிகள், போலீஸ், லஞ்ச லாவண்யம் பண்ணுறவன், இவங்ககிட்டலாம் பணம் இருக்கேன்னு நீ கேட்கலாம். பணம் மாத்திரம் நான் இல்லை, அவகிட்ட அந்த பணமும் அவகிட்ட நிறையா இருக்காது. எல்லா சௌபாகியங்களும் சேர்ந்துதான் நான். அப்பேற்பட்ட நான் நல்லவா கிட்ட தான் ஸ்திரமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். பகவான் சர்வவியாபி அப்படிங்கிற அவனை அனந்தன் அப்படின்னு வேதம் சொல்றது. அவன் தான் நாராயணன். சேத்தனம் அச்சேதனம் அந்த ரெண்டு பொருளுக்கும் ஆதாரம் அவன்தான். அந்த ரெண்டு பொருள்லையுமே அவன் வியாபித்திருக்கிறான். அதே மாதிரி ஸ்ரீதேவி சொல்றான், நானும் எல்லா வஸ்துக்களையும் வியாபித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்படி சொல்லும்போது ஸ்ரீதேவியானவள் சொல்றது என்னன்னா, நான் வந்து தனம் அப்படின்ற நோக்கத்தோட மாத்திரம் என்னை பார்க்காதீங்க. தைரியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, அப்படி கஜலக்ஷ்மி அப்படின்னு நிறைய 8 வடிவங்களாக நான் இருக்கிறேன். எல்லாம் சேர்ந்தது தான் சந்தான லக்ஷ்மி, எல்லாம் சேர்ந்த சௌபாக்கியம். ஸ்ரீசுத்தம்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ருணரோகாதி தாரித்ய பாபசூதமப்ருத்யவக பயசோகா மனஸ்தாபா நஷ்யந்து மம சர்வதா ஸ்ரீவஷ்யமாயுஷ்யமாரோக்கியமா விதாசோபமானம் மஹீயதே தனம் தானியம் வசும் பகுபுத்திர லாபம் சத சம்பத்சரம் தீர்க்கமாயுகு அப்படின்னு ஆயுஷ்ய பற்றி சொல்லியிருக்கு. மனஸ்தாபான மனசை பற்றி சொல்லியிருக்கு. சித்தலக்ஷ்மின் மோக்ஷலக்ஷ்மின் ஜெயலக்ஷ்மின் சரஸ்வதி ஸ்ரீலக்ஷ்மின் வரலக்ஷ்மீஷ்ட பிரசன்ன மம சர்வதா வராங்குச பாசவீதி முத்ராம் கரைத் வகந்திம் கமலாஸ்தனஸ்தாம் பாலார்க்கிய கோடி பிரதிமாம் திரிநேத்ராம் பஜே மகமாத்யாம் ஜெகதீஸ்வரிம் துவாம் அப்படின்னு சர்வமங்கள மாங்கல்யே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மங்களங்களும் சேர்ந்துதான் லக்ஷ்மி அப்படின்னு நம்ம கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட லக்ஷ்மியானவள் யார்கிட்ட வசிக்கிறா, யார்கிட்ட வசிக்க மாட்டா அப்படின்னு அவளே சொன்னது ருக்மணிக்கு மகாபாரதத்தில் இருக்கு. அதன்படி நாம் நடந்தால் சகல சௌபாகியங்களும் நமக்கு அருள் கிட்டும், லக்ஷ்மியினுடைய அருள் கிட்டும் அப்படின்றது பெரியோர் வாக்கு.